சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் கவின் என்கிற பட்டியலின மாணவர் ஒரு பெண்ணை காதலித்ததற்காக பெண் வீட்டாரால் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆணவ கொலை, மீண்டும் ஒரு ஆணவ கொலை. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ இந்த கௌரவ கொலைன்னு முதல்ல சொல்லியிருந்தாங்க. அதில் என்ன கௌரவம் இருக்குது அப்படின்னு நிறைய அறிவாளிகள் அறிவுஜீவிகள்லாம் சொல்லி அது வந்து கௌரவ கொலை இல்லை, அதுக்கு பேர் ஆணவ கொலைன்னு மாற்றுங்க, ஆணவம் எடுத்து கொலை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பேரெல்லாம் மாற்றினாங்க. எப்படி வந்து காலனி பகுதிகளை காலனின்னு மாற்றிட்டா அந்த பேரை எடுத்துட்டா எல்லாம் முடிஞ்சிடும், டிஸ்கிரிமினேஷன் இருக்காது, இந்த மாதிரி கௌரவ கொலை டு ஆணவ கொலைன்னு வந்தது. ஆனால் ஒன்றும் நடந்துன்னு தான் இருக்குது. எவ்வளோ கேவலம் இது. அதாவது சார், இது இது ஒரு ஒரு பெரிய சிக்கலான விஷயந்தான் சார் இது. ஏன்னா இப்போ ஒரு பட்டியல் சமூகத்து, இப்போ ஒரு பள்ளர் சமூகத்து தம்பி அவர், இவங்க மறவர்ன்றாங்க. இப்படி காதலிச்சதா மட்டும்தான் கொலை நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. பெரும்பாலான கொலைகள் இப்படி நடக்குது. இவங்களுக்கு சிக்கல் என்னன்னா, ஒரு எஸ்சி பையன் ஒரு வேற ஒரு பெண் திருமணம் பண்ணால் பிறக்கின்ற குழந்தைக்கு எந்த சாதி ஒட்டி வரும்? நடைமுறையில் விருப்பப்பட்டால் ரெண்டுத்தையும் போட்டுக்கலான்னு இப்போ சட்டம் சொல்லுது. ஆனால் நடைமுறையில் அப்பா என்ன சாதியோ ஆண் என்ன சாதியோ அந்த சாதி தான் சர்டிஃபிகேட்டில் ஒட்டி வரும். அதுதான் இங்கே சிக்கல், இவங்களுக்கு பிரச்சனை. ஒரு எஸ்சி பொண்ணு இன்னொரு சமூகத்தை சேர்ந்த பையனை காதலிக்கிறா, போகிறா வராங்கன்னு வச்சுக்க, முதல்ல எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அதுக்கப்புறம் பையன் வந்து விடாமல் நின்னான்னா சரி கட்டி தரோடா கம்னாட்டி அப்படின்னு விட்டுருவாங்க. அது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இவர்கள் வீட்டு பெண் ஒரு எஸ்சி வீட்டில் போய் வாழுதுனா தான் இங்கே சிக்கல், ஒரு சமூக சிக்கல். இவன் விட்டா கூட இவனை சுற்றி இருக்கிறவங்க விட மாட்டுறாங்க. அப்படி தான் இந்த கொலைகள்லாம் நடக்குது. நீங்கள் இப்போ இப்போ இன்னொரு மறுபக்கம் பார்த்தோம்னா ஒரே சமூகம். இப்போ நீங்கள் மதுரையில் கூட ஒரு பிசி, ரெண்டு பேருமே பிசி, பொண்ணும் பிசி பையனும் பிசி, பிற்பட்டோர் சமூகம் தான் கொண்டாங்களே பொண்ணு வீட்டில் ரெண்டு பேருமே. அந்த மாதிரி இங்கே பட்டம் பக்கத்தில் ரெண்டு பேரும் ஒரே சமூகம். அந்த பொண்ணோட தம்பி வந்து பையனை கொலை பண்ணிட்டான். இந்த மாதிரி பல இடங்களில் நடக்குது. இவன் வந்து ஒரு சக்கிலியர் பையன், அதே எஸ்சியில் இருக்கிற இன்னொரு பொண்ணு. அப்படி இருக்கும்போது கொலை நடக்குது. அப்போது இதுக்கு வந்து ஒரு வரைமுறையே இல்லாமல் போச்சு. முன்னாடி நம்ம சொன்னோம் ஆணவ படுகொலை அப்படி இப்படின்னு சொன்னோம். இப்போ என்ன தோணுதுன்னா, ஒரு காலத்தில் வந்து தமிழ் இலக்கியங்கள் காதல்கள் போற்றப்பட்டது, தலைவன் தலைவி அது இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லை. நாகரிகம் வளர வளர காதல்னாலே அது தப்புன்ற மாதிரி ஒரு சூழலுக்கு இங்கே வந்துட்டாங்க. அப்போது இந்த காதல் விவகாரத்தில் எல்லாம் எப்படி மாறி மாறி இருந்தால் கூட கொலைகள் நடக்குது. ஆனால் பெரும்பான்மையாக எஸ்சி பையனாக இருந்தால் அதில் முக்கால்வாசி கொலைகள் நடக்குது. நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் ஏற்கனவே பல காதல் திருமணங்கள் சர்ச்சையாகி பெரும் பிரச்சனையாகி அது பரபரப்பாக பேசப்பட்டு அந்த பையன்லாம் கொல்லப்பட்டிருக்கான். அப்போது அந்த படுகொலையை அன்றைக்கி பேசியவர்கள் அதுக்கப்புறம் அதை பற்றி யாராவது பேசுகிறோமா? ரெண்டு பெரிய, ஒன்று தருமபுரி, இன்னொன்று உடுமலைப்பேட்டை, ரெண்டுத்துலேயும் பையன் இறக்குறான். இன்றைக்கி அந்த பொண்ணோட நிலை என்ன சொல்லுங்க பார்ப்போம். என்ன சார் நிலை? அது அது ஒரு கல்யாணம் பண்ணின்னு பாட்டுன்னு கிடக்குது. இந்த கருமத்தை நீங்கள் காதலிக்காமல் இருந்திருக்கலாமே. எங்கள் வீட்டில் ஒரு பையனாவது உயிரோடு இருந்திருப்பான்ல. அப்போது இந்த இது பார்க்குறவங்க கூட ஒரு மாதிரி நினைப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த மாதிரி நாகரிக சமூகமாக இந்த சமூகம் இல்லை. ஆதலால் இத்தகைய விவகாரங்களில் நாம் ஈடுபடுவது தவிர்க்கப்படணும்னு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
இப்போ நீங்கள் இந்த பையன் இப்போ ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் பண்ணான்றாங்க, ஒரு ஏழு வருடமாக காதல்ன்றாங்க. ஏழு வருடத்தில் எத்தனையோ பேர் வந்து காதல் திருமணம் செய்தவர்கள் கொல்லப்பட்டிருப்பாங்கல்ல. அதெல்லாம் பார்த்தாவது இவங்க ஒரு முடிவுக்கு வரணும்ல. டேய், நீங்களாம் என்னைக்கு திருந்துறீங்களோ, என் புள்ள காதலிக்கிட்டுண்டா. நாங்கள் காதலிப்பது எங்கள் வாழ்க்கையை இன்பகரமாக நடத்துவதுக்கு தான். இப்போ இந்த தம்பிக்கு ஒன்றும் இல்லை, இந்த தம்பி செத்துறாப்புல. இப்போ அவங்க அப்பா வேதனை, அந்த அவங்க அம்மா வேதனை, அந்த குடும்பத்து வேதனை அப்படியே தொடரும்ல. அப்போ இதெல்லாம் கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கோம்.
ம்.
ஏன்னா அரசுகள் இதை தீர்ப்பதற்கான வழியெல்லாம் இவங்க தேட மாட்டாங்க.
ம்.
நம்ம முதல்வர்கிட்ட இப்போ கூட்டணி கட்சியில் இருக்கிற திருமாவளவன் கூட சொல்கிறாரு, அவர் ஒப்புக்கு சொல்கிறாரா உண்மையாலும் சொல்கிறாரா என்பதை தாண்டி பொது வெளியில் அந்த கோரிக்கை வைக்கப்படுகிறது. ஆனால் சட்டமன்றத்தில் என்ன சொல்கிறாரு முதல்வர்? இருக்கின்ற சட்டமே போதுமானது, இதில் நல்ல தீவிரமாக விசாரணை பண்ணி தண்டனை கொடுத்தாலே சரியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி, ஆனால் தொடர்ந்து நடக்குது. அப்போ உன் நம்பிக்கையில் தவறு இருக்குதுல்ல, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறீங்கல்ல, இதுமேலாவது கொண்டாடல சார். ஒன்றும் இல்லை, இப்போ சிறப்பு சட்டம் வந்தால் மட்டும் என்ன நடந்துட போகுது? இம்மீடியட்டாக இப்போ இன்றைக்கி இந்த பையனை வந்து குண்டாஸ் போட்டிருக்காங்க, அதெல்லாம் தேவை இருக்காது. அது அந்த சட்டத்திலே வந்துடும். இந்த மாதிரி இந்த படுகொலை ஈடுபட்டால் ஒரு வருடம் வெளியே வரக்கூடாது, அல்ல பிணையில் விடாமலேயே வந்து ட்ரையலை நடத்தி தண்டனை ஒரு குறிப்பிட்ட சர்டன் பீரியடுக்குள்ளே கொடுத்துடணும் அப்படின்னா இந்த விஷயம் பேசப்படுது இல்லை.
இந்த விஷயம் பேசப்படுகிற அதே கட்டத்தோடு இன்றைக்கி விசாரணை, நாளைக்கு இன்னைக்கு ஒரு நா நாலு நாள் சார்ஜ் ஷீட்டு, விசாரணை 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 போது அந்த ஒரு பரபரப்பான செய்திகள் செய்தித்தாளில் வந்துன்னே இருக்கும். அதை பார்க்குறவங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் இந்த இந்த கொலை நட இப்போ கண்ணகி முருகேசன் கொலை நடந்தது சார், கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் கழிச்சு தீர்ப்பு வருது. அவங்களுக்கு வந்து ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் ஆகுது. அப்போது இப்போ இருக்கிறவங்ககிட்ட போய் கண்ணகி முருகேசன் இன்ஜினியர் படுகொலை அது அப்படின்னு சொன்னோம்னா ஒன்றும் தெரிவதற்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
அதனால தான் நம்ம வந்து ஒரு சிறப்பு சட்டத்தை இதில் போடணும். எல்லாருக்குமான பாதுகாப்பு சார் இது. இது வந்து இப்போ ஒரு கொலை நடக்குது, இப்போ இந்த பையன் கொலை நடந்தது, இது வந்து ஒரு சமூக பதட்டத்தை உண்டு பண்ணுதில்ல. இழப்பு எங்கள் பக்கம் இருந்தாலும் பதட்டம்ங்கிறது எல்லா பக்கமும் தான் இருக்கும். இன்றைக்கி குறிப்பாக வந்து அந்த நெல்லை அந்த மாதிரி பகுதிகளில் நீங்கள் ஒரு ஒரு பெரிய படுகொலை போன வருஷம் ஒன்று நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த இளைஞர்களை குறிவைத்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இங்கே வருது. அப்போது அப்படி நடவடிக்கை எடுக்கிற போது ஒரு பக்கம் என்ன நினைக்கும், அவங்களுக்கு போலீஸ் விடாது பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம் நினைக்குது. போலீஸ் ஏன் நம்ம பக்கம் வந்து இப்படி நடவடிக்கை எடுக்குது, அப்போ இதற்கு காரணம் அந்த தரப்பாக இருக்கும் அப்படின்னு திரும்ப திரும்ப இந்த ரிவெஞ்ச் வந்து அதிகமாக தானே ஆகுது. நான் என்ன நினைக்கிறேன், அரசாங்கம் இதை வேணும்னே அப்படியே விடுதோ லூஸில், சரி இதெல்லாம் நடக்கட்டும், இப்போ என்ன இப்போ இவனுங்கெல்லாம் வந்து ஒத்துமையாக இருந்து தமிழராக இருந்து இப்போ என்ன பண்ணி கிழிக்க போகிறான், ஒரு ரெண்டு நாலு பேர் சாகட்டும், ஒரு மாதத்துக்கு ரெண்டு பேர் சாகுறாங்கன்னா சாகட்டும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளில் ஒரு நாற்பது நாற்பத்தி ஏழு ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு. சாதி ரீதியான படுகொலைன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நடந்திருக்கு அந்த பகுதியில். இதெல்லாம் இருக்கட்டும், எவ்வளோ ஒரு ஏழு கோடி பேர் எட்டு கோடி பேர் இருக்குன்றாங்க, அதில் மாதத்துக்கு ஒரு நாலு பேர் செத்தாண்ணா அப்படின்னு நினைக்கிறாங்களோன்ற நமக்கு என்ன தோன்றுகிறது. ஏன்னா ஒரு சமூக அமைதியை யார் விரும்பணும்? முதல்ல அரசு விரும்பணும்.
ம். இல்ல, அவங்க தான் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கான்றாங்க.
என்ன முயற்சி?
திராவிடர் கழக தலைவர் வீரமணி கூட இன்னைக்கு கூட பேசியிருக்காரு.
ம் பேசிட்டா
எல்லாம் இல்ல சார், சாதி ஒழிப்புக்கான முயற்சி சார்.
என்ன, அவர் ஐநா பிரசிடென்ட், அவர் அவர் பேசிட்டா என்ன நடந்துடும்?
திராவிட இயக்கம்ன்ற மொழியில அவங்க சா சாதியை ஒழிக்கிறதுக்கான முயற்சி ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
என்ன முயற்சி? சாதி ஒழிக்கிறதுக்கு என்ன முயற்சி?
இன்னைக்கு கொலைலாம் கம்மியாயிருக்குன்னா அதுதான் சார் காரணம்.
எதுக்கு கொலை கம்மியா sir?
ஆணவ
Day by day increase ஆகின்னு இருக்குன்ற. இந்த மூன்று நா மூன்று வருடத்தில் முந்நூறு படுகொலைகள் நடந்திருக்கு சார். நீங்கள் இந்த ஆணவ படுகொலை விட்டுருங்க, லவ் மேட்டரை விட்டுருங்க, முந்நூறு படுகொலை நடந்திருக்குது ஒரு ஆண்டுக்கு. அப்போ நூறுன்னு கணக்கு வைங்க.
இல்ல, அதெல்லாம் சட்டம் ஒழுங்கு சார்.
ஆ சட்டம் ஒழுங்குன்னா எப்படி அது?
இது சாதி ஒழிப்பை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
ஏதாவது ஒரு பாரில் சண்டை போட்டு அடிச்சுனானுங்களா? இல்லை ஒரு சினிமா தேட்டரில் டிக்கெட் வாங்குறதுல சண்டை வந்து அடிச்சுனாங்களா? இல்லை ஒருத்தன் போனால் அவன் காலை மீச்சிட்டான், ஏன்னா என் காலை மீச்ச அப்படின்னு ரெண்டு இவன் ரெண்டு வார்த்தை சொன்னான், அவன் ரெண்டு வார்த்தை சொன்னான், உடனே சண்டை வந்து அடிச்சுக்கினாங்க, அதில் படுகொலை ஆகி போச்சு. அப்படியா? ஒரு ஒரு கேஸ்ட் பேக்ரவுண்டில் நடக்குது இல்லை, அதை தடுக்க வேண்டியது யாரோட பொறுப்பு?
அரசாங்கத்தோட பொறுப்பு தானே. நீங்கள் சட்டம் ஒழுங்கு மெயின்டைன் பண்ணுறது விடுங்க, சமூகத்தில் ஒரு அமைதி இருக்கணும்னு விரும்பணும்ல சார். யாரோ ஒரு ஒரு இப்போ நீங்கள் ஒரு முந்நூறு படுகொலைன்னு சொல்கிறாங்களே சார், இதில் ஒரு முந்நூறு பேர் செத்துருப்பாங்க சார். ஒரு படுகொலைக்கு ஒரு நாலு பேர்னு ஒரு கணக்கு வைங்க, ஒரு தோராயமாக ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் சிறைப்பட்டிருப்பான். ஒரு முந்நூறு, ஒரு ஆயிரத்தி இரநூறு, ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரோட பிரச்சனையா அது? சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார். ஒட்டுமொத்தமாக அந்த மாவட்டங்களின் பிரச்சனை தானே, தென் மாவட்டங்களின் பிரச்சனை தானே. அப்போ எப்படி இப்படி அசால்ட்டாக நீங்கள் சொல்கிறீங்க? நாங்கள் நடவடிக்கை எடுக்கத்தான் செய்கிறோம். வீரமணி பேசுகிறாரு, சுப வீரபாண்டியன் பேசுகிறாரு, பேசிட்டா நடந்துருமா, முடிஞ்சிருமா இதோட? சரி, இப்போ நீங்கள் நீங்கள் நம்புறாங்க நம்புறேன் நீங்கள் இப்போ அந்த அந்த நம்பிக்கை தகர்ந்து போச்சு இல்லை. அடுத்து இந்த மாதிரி இன்னொரு கொலை நடக்காமல் இருக்குமா சார்? இங்கே பள்ளிக்கரணையில் ஒரு பையன், எஸ்சி பையன், பொண்ணு பிசி பொண்ணு, பிசி பொண்ணு ஒரு பெரிய நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிற பொண்ணு கூட இல்லை, ஒரு இடைநிலை சாதி பொண்ணு சார். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த பஞ்சாயத்து போகுது. அவர் ஒரு கட்சிக்காரர். அப்புறம் நம்ம திமுக கட்சிக்காரன்னா இப்போ இவங்க திமுகவே சொல்லுவாங்கன்றாங்க, அதெல்லாம் ஒரு கட்சிக்காரன்னு சொல்லுவோம். அவங்க அப்பா வந்து இது நடந்தால் இப்படியே போச்சுன்னா நான் ஆறு மாதத்தில் உனக்கு காலி பண்ணிடுவேன், நீ இருக்க முடியாதுன்றார். எல்லாம் செய்தித்தாள்லாம் அந்த செய்தி வந்திருக்கு. கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி திருமணம் ஆன உடனே அந்த பையனை கொண்டு வர்றாங்க. சரி, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கொஞ்ச நாளில் சூசைட் பண்ணிக்குது. என்ன சார் அரசாங்கத்தில் என்ன சார் நடவடிக்கை எடுத்தது? அப்போ இது ஒரு ஒரு பரபரப்பு செய்தி, அவ்வளோதான். இவங்களுக்கு வந்து ச்சே என்ன கரும, இன்னைக்கு ஒரு கொலை நடந்து போச்சா, ஏ சீக்கிரம் பார்த்து என்ன பண்ணீங்க, அவ்வளோதான். அவங்க அப்பா சொல்கிறாருல, இன்னைக்கு நீ ஒரு கோடி பணம் கொடுத்தா கூட எனக்கு தேவையில்லை, நாங்கள் உழைச்சி வாழ்கிற சமூகம் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ம்.
அப்போ இது இதை தடுக்கணும்னா யார் தடுக்கணும்? எங்கள் தரப்பு திருந்தணும், அது வேற. எதுக்குடா தேவையில்லாத இந்த வேலை அப்படின்னா இப்போ என் பையன் கேட்க மாட்டானா? நோ, ஒரே சமூகத்தில் லவ் பண்ணால் கூட தான் கொல்றாங்க, அதுக்கு என்ன நான் போய் சொல்கிறேனே, அது யார் நான் பொறுப்பு? நான் எஸ்சி, நான் இன்னொரு வீட்டு பொண்ணை திருமணம் மேரே லவ் பண்ணுறேன், மேரேஜ் பண்ணிக்கிறேன், என்னை கொல்றான், ஏன்டா இப்படி போகிறீங்க அப்படின்னு சொல்கிறிய. சரி, ஒரு உரிமையோடு நீ சொல்கிறேன்னு கூட நான் எடுத்துக்கிறேன். ஒரே பிசிலே வந்து கல்யாணம் பண்ணும்போது ரெண்டு தரப்புலையும் கொல்றாங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு எனக்கு கேட்டால் இந்த பதில் நான் யார்கிட்ட கேட்கணும் சொல்லுங்கள்? இந்த கேள்வி நான் அப்படியே பாஸ் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு அனுப்பணும். கவர்மெண்ட்டு நாங்கள் எஃப்ஐஆர் போட்டோம், அப்படின்னு சொல்லுது. தூத்துக்குடியில் ஒரு கொலை, ஒரே சமூகம், பெண் வீட்டார் கொஞ்சம் வசதியானவங்க, பையன் ஒரு கறிக்கடையிலேயே எங்கேயும் வேலை செய்கிறான். சண்டே டைமில் படிச்சிருக்கான், வேற ஒரு வேலை செய்கிறான், பார்ட் டைமாக அந்த வேலை செய்கிறான். அப்போ ஆளை வச்சு கொள்கிறானே. மதுரையில் இந்த தேவர் சமூகத்துக்குள்ளே ஒரு பிரிவு, அந்த பிரிவில் இந்த கிளை இருக்கும்ல, அந்த கிளையை மாதிரி பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டாலாம். அவங்க அப்பா வந்து கழுத்தை வெட்டி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சரண்டர் ஆகலாம். அப்போ இது ஓவரால் எதை காட்டுது? சட்டத்தின் மீது இவர்களுக்கு ஒரு பயம் இல்லை, ஆட்சியாளர்கள் மீது இவர்களுக்கு ஒரு அச்சம் இல்லை. சட்டமாவது எல்லாரும் தான் சொல்கிறேன்.
எல்லா ஆட்சி காலத்துலயும் தான் சார் நடக்குது.
இப்போ திமுக அதுக்கு ஆளை வச்சு செய்து நான் சொல்கிறேன்.
ம்.
அப்போது கொஞ்சம் கம்மியாக இருந்தது, இப்போ அதிகமாக இருக்குது.
இப்ப அதிகமாயிருக்கா?
அதுதான் பிரச்சனை. வன்கொடுமைகள் நிகழ்வதில் இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடத்தை நோக்கி போகுது. சீனியர் சிட்டிசன் வாழ தகுதியற்ற மாநிலமாக தமிழ்நாடு ஏற்கனவே மாறிடுச்சு.
இல்ல யாரும் வேணும்ட்டு இதை அனுமதிக்கிறது இல்ல, முடிஞ்ச அளவுக்கு இப்ப தடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இது எப்படி சரியா இருக்கும்? யாரும் வேணுன்ற அனுமதிக்கலைன்னா
இப்போ வன்கொடுமை கடு தடுப்பு சட்டத்துல புடிச்சு உள்ள போட்டிருக்காங்க சார்.
சார் அது ரூல் சார், அது அப்படிதான் நீ போட்ட, அது போடாம கூட இருப்பியா நீ சொல்லு? அதுதான் இது நடந்தா இது சார், தின்னா போய் தான் ஆகணும் அப்படி சொல்கிறேனே. நடந்தால் எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும், போடாமல் இருப்பியா? போட்டு தான் ஆகணும். ஆனால் ஒரு எஃப்ஐஆர் போடுவது, ஒரு குற்றத்தை விசாரித்து தண்டனை கொடுப்பது எதுக்கு? அடுத்த குற்றம் நடந்தால் அந்த இந்த கைடன்ஸ் எடுத்துக்கிறதுக்கா? இல்லை, போன கொலையில் இப்படி நடந்தது, இப்படி விசாரணை இப்படி பண்ணோம், ட்ரையல் இப்படி நடந்தது, தண்டனை வந்தது, அதே மாதிரி இந்த ட்ரையல் இப்படி நடத்தி இங்கே தண்டனை கொடுத்துருவோம், இதுக்கா? ஒரு குற்றம் நடந்தால் அது மீது எடுக்கின்ற நடவடிக்கை அடுத்த குற்றம் நடைபெறாமல் இருப்பதற்கான முன்னேற்பாடு. சரி, அப்படியே முன்னேற்பாடு ஒன்று நடந்து இன்னொன்று நடக்குதா? அப்போ இதுக்கு ஏதாவது ஒரு மாற்று வழியை யோசிக்கணும்ல அரசாங்கம். அப்போ மாற்று வழியை பலர் சொல்கிறாங்கல்ல. அப்போது இதை போட்டால் ஒரு எஸ்சியை திருமணம் பண்ணி இல்லை காதல் திருமணம் பண்ணி பண்ணாங்கன்னா பெரும்பான்மையாக எஸ்சி பசங்க வேற எங்கன்னா அப்படி இப்படி போயிடுறானுவா. அப்போது பெரும்பான்மை சமூகத்திலிருந்து இதற்கு ஒரு பெரிய எதிர்ப்பு வரும். அந்த எதிர்ப்பு நமக்கு ஓட்டு போடுறதுல கொஞ்சம் சிக்கலாகும் அப்படின்னு எண்ணம் தானே சார். ஒருத்தன் தப்பு பண்ணான்னா அவனை குற்றவாளியாக தவறு இழைத்தவனா மட்டும் பாருங்க. இந்த அரசாங்கம் ஒருத்தன் தப்பு பண்ணா அவன் சாதியோடு அவனை பார்க்குது. அதுதான் இங்கே சிக்கல். ஒருத்தன் பறையரில் ஒருத்தன் தப்பு பண்ணா வெறும் அந்த நபர், அந்த நபரின் அப்பா பேர் இது அப்படி பாரு. அதே மாதிரி எந்த சமூகமாக இருந்தாலும் ஒருத்தன் தப்பு பண்ணான்னா அவன் பேர், அவன் அப்பா பேர், அவன் அட்ரஸ் அப்படியே நிறுத்திடணும். அவனோட நீங்கள் அவனோட சாதியை பின்னாடி, அவனுக்கு பின்னாடி அவன் சாதி இருக்குது, அந்த சாதி அங்கே எத்தனை பேர் இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் நடக்கும்.
உதாரணம் வேங்கைவயல், இருபத்தஞ்சி வீடு, ஒரு வீட்டுக்கு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர்னா நூறு ஓட்டு. யாரை நம்ம சஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்குற போது வேறு யாராவது தான் இருக்கும். அப்போது அங்கே பெரும்பான்மையாக வேறு சமூகம் இருக்குது. இப்போ அந்த சமூகம் கூட அதை ஒத்துருக்காது. ஒருத்தன் மனுஷன் போய் குடிக்கிற தண்ணியில் ஒருத்தன் மலத்தை கலக்கிறான்னா அந்த சமூகத்தில் இருக்கிறவங்களாம் ஒத்துப்பாங்களா? ஆனால் இவங்க ஒத்துக்கிற வைக்கிற நிலைக்கு அதை ஆளாக்குறாங்க. அவனை விட்டுறாத, அவன் உன் ஆள், உன் சமூகம், நான் இதை பார்த்தா அவனை விட்டுருக்கேன், அதெல்லாம் அவன் பின்னாடி நீ நிற்கணும் அப்படின்னு எடுக்கின்ற நடவடிக்கையை அதை சொல்லுது. ஒரு ஆரம்பத்திலேயே ஒரு குற்றம் நடக்குது, ஒருத்தன் கலந்துட்டான், ஒரு ரெண்டு மூணு பேர் சஸ்பெக்ட்ன்றாங்க. இல்லை அவங்க சொல்லணும்னா கூட விட்டுருங்க, நீங்களே கண்டுபிடிச்சிங்கன்னா ஊரில் இருக்கிறவங்களான்னு சொல்லுவான், இந்த நாயாயா இதை செஞ்சுது, ஒரு மாடு செய்யுமா அந்த வேலையை, ஒரு மனுஷன் எப்படியா போய் இந்த மாதிரி செஞ்சான் அப்படின்னு பல பேர் அந்த சமூகத்தில் பேச ஆரம்பிச்சிருவாங்க சார். கொஞ்சம் விட்ட உடனே நாங்கள் யாரையாவது ஒரு ரெண்டு பேரை சொல்லுவோம், இவனுங்க திமிரு இவனுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அங்கேருந்து எவனா பத்தியா இவனுங்களுக்கு பிசிஆர் இருக்கிற சட்டங்கிற திமிரில் என்ன திமிரில் பேசுகிறான் பத்தியா அப்படின்னு அவன் சொல்லுவான். நான் சொல்ல அவன் சொல்ல ரெண்டு ரெண்டு கம்யூனலாக அந்த பிரச்சனை மாறிடும். அப்புறம் எப்படி நடவடிக்கை எடுப்பேன்? ரெண்டு கம்யூனலாக மாறினது அப்படி பக்கத்து ஊர் அவன் ஊர் அவன் ஊர் அவன் ஊர் அப்படி போய் இந்த மக்களுக்கு எதிராக ஒரு பெரிய பட்டாளம் இருக்கிற மாதிரி ஒரு சீன் இங்கே கிரியேட் ஆகிடும். இது அரசு செய்கிற பேசிக் தவறு. நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் இவர்கள் பார்வையில் எஸ்சின்னா முடியா பார்த்துக்கலாம். நீங்கள் அந்த வேங்கவேலில் சம்பவம் நடக்குது, கலெக்டர் போகிறாங்க, கேச கேச போட்டாங்க, சரி. அடுத்து ஒரு வாரம் கழிச்சு ஒரு சமத்துவ பொங்கல்னு அமைச்சர்கள்லாம் சேர்ந்து அங்கே வைக்கிறாங்க சார். அந்த எல்லாம் எதிர் தரப்புலேருந்து யாரும் மாற்று தரப்புலேருந்து யாரும் வரலன்னு வச்சிங்களேன், இவங்க அந்த இப்போ இப்போ கலெக்டர் அமைச்சர்லாம் போனால் ஒரு பத்து இருபது அதிகாரிகள்லாம் வருவாங்கல்ல, அந்த கும்பலை வச்சு அப்படியே பொங்கலுங்கள் நடத்துகிறாங்க. அப்போது பத்திரிகையாளர் சந்திப்பு, அமைச்சர் வந்திருக்காருன்னு கேட்க மாட்டாங்களா? சார் இந்த ஊர் இந்த ஊரில் வந்து இந்த ரெட்டை கிளாஸ் இருக்கான், கோயிலுக்குள்ளே விடக்கூடாதுங்குது, இந்த மாதிரி தீண்டாமை அதிகமாக இருக்காமா சார் இந்த பகுதிகளில் அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, இந்த ஊரில் சாதி டிஸ்கிரிமினேஷனே இல்லை, அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்கிறவர் யாருன்னா ஒரு கால்நடைத்துறை அமைச்சர் இல்லை, சட்டத்துறை அமைச்சர் சொல்கிறாரு. எங்கே பிரச்சனை நடந்ததோ, எங்கே மூன்று எஃப்ஐஆர்கள் போடப்பட்டதோ அங்கே நின்று ஒரு சட்டத்துறை அமைச்சர் இப்படி சொல்லுகிற போது அதற்கு கீழ் இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டரு இந்த கேஸை எப்படி ப்ரொசீட் பண்ணுவார்?
சொல்லுங்கள். நீங்கள் காக்கா கூட தூக்கி போடுங்க, போட்டுச்சு அவ்வளோதான் தந்து அதான் போட்டுச்சு, அது பெரிய காக்கா அப்படி கூட சொல்லுங்கள். ஆனால் கேஸ் டிஸ்கிரிமினேஷனே இல்லைன்றீங்களா? அப்போ அந்த மூணு எஃப்ஐஆர் பொய் தானே, பொய்யா போடப்பட்டதா? அப்போ இப்படி இருந்தால் எப்படி இந்த மாதிரி சமூகத்தில் கொஞ்சம் அதை அதை செய்யணும் சார்? ஏ அதாவது ஆண்டாண்டு காலமாக ஆதிக்கம் செலுத்தினவங்களுக்கு ஒன்று ரெண்டு பேருக்கு அப்படி தான் இருக்கு, நாங்கள் யார் தெரியுமில்ல அப்படின்னு இருக்க தான் செய்யும். அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும். ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகம் ஒரு பத்து இருபது வருஷத்தில் மாறினெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அந்த எண்ணிக்கை குறையுதுல்ல. ஒரு ஊரே சேர்ந்து அந்த மாதிரி இருந்து போய் ஏதோ அந்த தெருவில் ஒருத்தன், இந்த தெருவில் ஒருத்தன், ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறான் அந்த ஊரில் அப்படின்னு நிலைக்கு வந்ததுல்ல. அந்த ரெண்டு மூணு பேர்களை உன்னால் பிக் பண்ணி எடுக்க முடியல. அப்போ நம்ம இதில் யாரோட தப்பு, மெயின் தப்பு?
தமிழ்நாட்டுல எத்தனை ஊர் இருக்கு சார்?
சரி சரி ஏன் சொல்லுங்கள் என்ன அப்போ அதுக்கு?
லட்சக்கணக்கான ஊர் இருக்கு. ஒவ்வொரு ஊர்லயும் போயிட்டு இது பண்ண முடியுமா? மொத்தமா மொத்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பாருங்க.
சரி, இப்போ எல்லா ஊர்லேயுமே வந்து இந்த மாதிரி அட்ராசிட்டி நடந்துனே இருக்குதா?
இதை கண்காணிச்சுட்டே இருக்கிறதா போலீஸ்க்கு வேலை இருக்கும்.
இப்போ இன்னைக்கு கூட நடந்திருக்கும் சார்.
நினைக்காத இடத்துல நடக்குது சார்.
இருங்க சார், இன்னைக்கு கூட நடந்திருக்கும் சார். எங்கே
ஒரு இடத்துல அலர்ட்டா இருக்காங்க, இன்னொரு இடத்துல நடக்குது.
நான் நீங்கள் கண்காணிச்சுனே இருங்கன்னு நான் சொல்லலை. நீங்கள் சொல்லுங்க, நான் ஒவ்வொருத்தர் முன்னாடி ஆளை போட்டு பார்த்துன்னு இருக்க முடியும், ஒவ்வொரு ஊருமே நாங்கள் பார்த்துன்னு இருக்க முடியும். ஃபைன், நான் அந்த கொஸ்டினை ஒத்துக்கிறேன். நடந்த பிறகு டக்குன்னு அவனை தூக்கு, அது முடியாது அவங்களால.
ஆ புடிச்சிட்டாங்களா?
எங்க
அந்த பையனை கைது செஞ்சுட்டாங்களா?
இந்த விஷயத்தில் இல்லை, பொதுவாகவே சொல்கிறேன், இது தடுக்கிறதுக்கான வழியை நான் சொல்கிறேன்.
ம்.
அப்படியே லூஸில் விட்றீங்கல்ல. இப்போ இன்றைக்கு என்ன சொல்கிறான், அவங்க அப்பா அம்மா இதுக்கு உடந்த, சரி உடந்தையா இல்லைன்னா கூட ஒரு சட்டத்தை கையாளுகிற துறையில் இருக்கிறவர்கள் அவங்க பிள்ளையை வளர்க்குறதுலேருந்து தவறி இருக்காங்க அப்படி கூட சொல்லலாம்ல அதை.
ம்.
ம் இல்லை எங்கள் அப்பா எங்கள் அம்மா ரெண்டு பேருமே போலீஸரா, பார்த்துக்கலாம்டா, யாரா பிடிப்பா, போலீஸ் தானே பிடிக்கும் அப்படின்னு கூட இருக்கலாம்ல. அவங்கள வந்து விசாரணை பண்ணுறான், அவங்க தலைமறைவாக இருக்காங்க, அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது இல்லை. இப்போ இன்றைக்கி குண்டாஸ் போட்டிருக்காங்க. இந்த தேவை எங்கேருந்து வருதுன்ற நான் ஒழுங்காக இதை மெயின்டைன் பண்ணால் இந்த தேவை இருக்காதுல்ல சார். சார் இது ஒரு ஒரு குடும்பத்தின் பிரச்சனை இல்லை சார். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதான் சார். இது ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்தின் பிரச்சனை, தமிழ்நாட்டின் பிரச்சனை. ஒரு இடத்தில் ஒரு பதட்டம் ஏற்படுதுன்னா அது அந்த ஊரோட மறைஞ்சிடாது சார். எல்லா ஊர்களிலும் அந்த ஒரு சிம்டம்ஸ் இருந்து கொண்டே இருக்கும், அந்த பதட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த பதட்டத்தை தணிப்பதற்கு அரசுக்கு பவர் இருக்கு, ஏன் செய்யலைன்னு தான் கேட்குறோம். அப்போ இதற்கு பொறுப்பேற்க வேண்டியது யார் சார்? இவர் தான்.
போலீஸ்காரங்க ஒருத்தனை கூட்டு போய் அடிக்கிறான், மிதிக்கிறான்னு சாவ வச்சிட்டாங்க. சாவ வச்சவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். முதல்ல சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு சார், அதாவது இந்திய அரசியலமைப்பு சொல்லுது, நான் சில உரிமைகளை இந்த சிட்டிசன்களுக்கு, குடிமகனுக்கு கொடுக்குறேன். இந்த உரிமையில் டிஸ்டர்ப் பண்ணுவது, இதை திரும்ப எடுப்பது நீதிமன்றத்தால் மட்டுமே முடியும், சட்டத்தின்பால் மட்டுமே முடியும். தனிநபர் எடுக்க முடியாது. ஒரு கொலை குற்றம் நடக்குது, இல்லை வேற ஒரு அஃபென்ஸ் நடக்குது, அதுக்கு இறுதி தீர்ப்பு மரண தண்டனை கொடுக்குறான்னு வச்சுங்க, எப்படி இருந்தாலும் இந்த கேஸ் மரண தண்டனைக்கு தான் போவோம். நானே என்கவுண்டர் பண்ணிடுறேன், நானே சுட்டுடுறேன், நானே கையை ஒடிச்சிடுறேன், நானே காலை ஒடிச்சிடுறேங்கிறது அன்லாஃபுல். அது அது சட்டம் அதை சொல்லலை. நான் கொடுத்த உரிமையை எடுப்பதற்கு எனக்கு தான் உரிமை இருக்குது. நீதிமன்றத்தின் மூலமாக தான் ஒருத்தனுக்கு வந்து தூக்கு தண்டனையே கொடுக்க முடியும், மரண தண்டனையே கொடுக்க முடியும். அப்படி இருக்கிற போது நீங்கள் என்னவோ வந்து உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் விட்ருவீங்க, இது எப்படி சரியாக இருக்கும்?
ம்.
பொதுவாக எல்லா எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் ஒரு மாற்றம் வரணும் சார். இப்போ இதில் நாங்கள் எப்படி பாதிக்க போகிறோன்னா, பெரும்பாலான எங்கள் பசங்க வேற ஒரு சமூகத்தை வந்து இந்த மாதிரி பண்ணுறான்னு வச்சுங்க, எவனோ ஆடு மேய்ச்சிருந்தான், மாடு மேய்ச்சிருந்தான், சும்மா அக்கு தொக்கா இருந்தான், அவன் லவ் பண்ணிட்டான் அப்படிலாம் இல்லை சார். நல்லா படித்து கிடிச்சு பாராட்டி சீராட்டி இவனை பள்ளிக்கூடம் அனுப்பிச்சு இந்த எங்கள் எங்கள் மூதாதையர் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டில் கொஞ்சம் படித்து கிடிச்சு மேலே வரும். மேலே வரும்போது இந்த பாழா போன இந்த காதலால் பெரிய இழப்பு எங்கள் சமூகத்துக்கு ஏற்படுது. அட்லீஸ்ட்டு இந்த மாதிரி இவங்க இந்த மாதிரி கொலைகள் நடக்கலாம் கூட சரி, எங்கேயோ போய் யாரையோ வந்து திருமணம் பண்ணி இருக்கிறான்ற ஒரு நிம்மதியாவது இருக்கும். எங்களுக்கு லாஸுக்கு லாஸும் ஆகி இது வந்து ஒரு பய உணர்வை சமூகத்திலேயும் ஒரு பதட்டத்தை எல்லாருக்கிட்டையும் ஏற்படுத்துது இல்லை. இதை நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் அரசுக்கு புரிய மாட்டேங்குது. என்ன இப்போ இப்போ சென்னையெல்லாம் காதலிக்கிறானோ, என்ன சார் உங்களுக்கு காதல்? சும்மா இப்படி ஏறி போய் நின்று பார்க்குறான். நான் அடிக்கடி சொல்லுவேன், இப்போ ஒரு பஸ்ஸில் ஏறுறான்னு வச்சுங்களேன், ஒரு பையன் இப்படி பொம்பளை பக்கம் பசங்க பசங்க உட்காந்துங்கிற பக்கமாக பார்ப்பான். இவனுக்கு ஏதாவது ஒன்று பிடிக்கும், அப்படியே அதை கொஞ்சம் அடித்து பார்ப்பார். இப்போ கிராம இங்கே சிட்டிலன்னு மட்டும் இல்லை, பெரும்பாலான இடங்கள்ல இப்படி தான் நடக்குது. இப்படி உத்து பார்ப்பான், நல்லா இருக்குது அதுன்னு. அது ஒன்றும் இவனை சீண்டாது. அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒன்று குறு குறுன்னு பார்க்கும். என்னடா அது பார்க்குது, ஆ பரவாயில்ல அதுவும் ஒரு மாதிரி தாங்குது அப்படின்னு அதை உத்து பார்ப்பார். உடனே இறங்குவார், உன் பேர் என்ன, நீ அப்படி இருக்கிற இப்படி இருக்கிற அப்படின்னு அப்படியே நட்பாகி, இதுக்கு பேர் தான் சார் காதல். இதில் எங்கேருந்து ஜாதி வருது? அதுக்கப்புறம் சாதி தெரிய வரலாம். நீ என்ன ஊர், உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, அது இதுன்னு அதெல்லாம் ஒரு நாலஞ்சு சிட்டிங் அதுக்குள்ளே ஆல்மோஸ்ட்டு. இப்போ தான் வந்து லவ்னு அப்படி பழகின உடனே தோள் மேலே கை போட்டுறானே, அப்புறம் அங்கே அங்கன்றா. அப்புறம் இப்போ இந்த பொண்ணு ஆறு ஏழு வருஷமாக காதலிச்சுக்கிறதா சொல்கிறாங்க. அந்த பொண்ணு தான் என் பையனை ஈத்து நித்துன்னு போவா அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அந்த பொண்ணு கூட இருக்க வேணாம், இவனே இழுத்துன்னு போகிறான்னு வச்சுங்க. ப்ராக்டிக்கலாக என்ன ஆயிருக்குன்றீங்க நீங்கள் சொல்லுங்கள்? ஏழு வருஷத்தில் என்ன நடந்திருக்கும்?
ஊர் சுத்தி இருப்பாங்க.
ஊர் சுற்றி எல்லாம் முடிஞ்சிருக்குல்ல. இப்போ இந்த பொண்ணை கொண்டு போய் இன்னொருத்தனுக்கு கட்டித்தரேன் சார். இப்போ ஏதோ சொந்தக்காரன் தாய் மாமன் அவன் வந்தவன் போனவனே அவனை ஒருத்தன் கட்டிறான்னு வச்சுங்க. இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவன் யாரு கூடயாவது பழகிறான்னு வச்சுங்களேன். அவனுக்கு எங்கேயோ ஒரு திருமணம் கடந்த உறவுல அவன் ஆள்பட்டுறான். இந்த பொண்ணு அவனை கேட்க முடியுமா? என்ன சொல்லுவான் அவன்? இல்லை, ஒரு வீட்டில் சும்மா அப்படி உட்காந்துனுக்குது, என்ன உன் பழைய காதல் நினைப்பு வந்துருச்சா அப்படின்னு கேட்பானா? கேட்க மாட்டானா? ப்ராக்டிக்கலாக இது நடக்கும்ல, குத்தி காட்டுறது, அடிக்கிறது, மிதிக்கிறது. அப்போ இந்த இந்த பேரண்ட் எப்படி இதை செய்ய வரான்? செஞ்சால் கூட தப்பு இல்லை. அவன் செய்ய நான் அவன் செய்ய வர்றது கூட நான் ச ஒரு சரி அவனோட எண்ணம் அது. ஆனால் இதை செஞ்சால் பெரிய பாதிப்பு வரும்னு ஒரு பயம் அவனுக்கு இல்லையே. அந்த பயத்தை உண்டாக்கணும்ல. அதால் தான் சொல்லுவேன் திரும்ப திரும்ப, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. நாங்கள் சாகிறன்றதுக்காக இல்லை, பொதுவாகவே ஒரு பொது அமைதி இதில் இல்லை. ஒரு இந்த இந்த ஏற்கனவே இருக்கிற முரணை இது வந்து கூர்மைப்படுத்தி அது வந்து மிக மோசமான விளைவுகளை சமூகத்தில் ஏற்படுத்துது. சார், இந்த முதல் முதல்ல மதுரையில் வந்து இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனை வருது. ஒரு பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் ஒரு மாடை விடுறாரு.
ம்.
அதை விடக்கூடாது அந்த சமூகத்தை சொல்லி அவரை வந்து அடிச்சிடறாங்க. அந்த கேஸ் வந்து ஹைகோர்ட்டுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகுது. அப்போ சுப்ரீம் கோர்ட் ஒன்று சொல்லுது, இந்த ஊரில் இந்த மாதிரி சாதி டிஸ்கிரிமினேஷன் இருக்குது, இல்லை இந்த மாதிரி ஒன்று நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு நடவடிக்கையே எடுக்காமல் இருக்காங்களா எஸ்பி, அவங்கள முதல்ல சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு இந்தியாவில் உள்ள எல்லா தலைமைச் செயலாளருக்கும் அதை உத்தரவு போடுறாங்க. இந்த உத்தரவை நீங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லா கலெக்டர் எஸ்பிக்கும் அனுப்புங்க. ஒரு சாதி பிரச்சனை நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு நடவடிக்கை எடுக்காத மீது முதல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு எஸ்ஐ கூட இதில் சஸ்பெண்ட் ஆனது கிடையாது.
இந்த சுப்ரீம் கோர்ட்டின் தீர்ப்பு இதுவரை தமிழ்நாட்டில் எந்த மூலையிலும், அது மற்ற இடத்துல பயன்படுத்துகிறாங்களான்னு கேட்டுறாதீங்க, தமிழ்நாட்டில் எந்த மூலையிலும் பயன்படுத்தப்படல. அப்போது ஒரு காதல் திருமணம் செஞ்சால் இந்த மாதிரி இது இதில் முதல்ல இந்த சாதி மறுப்பு திருமணம்னு இதை சொல்கிறதே தப்பு. இது என்ன அது சாதி மறுப்பு? ஒரு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டோம்னா சாதி ஒழிஞ்சிருமா? ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி புள்ள பார்த்தீங்கன்னா இன்னொரு சாதியை போட்டு தானே அங்கே வைக்கிறோம். ஒன்று பையன் சாதியோ பொண்ணு சாதியோ போட்டு தானே வைக்கிறோம், சர்டிஃபிகேட் வாங்குறோம் குழந்தைக்கு. இதில் முதல்ல இந்த சாதி மறுப்பு, சாதி ஒழிப்பு கல்யாணங்கிறதே இது தப்பு. இது ஒரு காதல் திருமணம், அவ்வளோதான். இதால் வந்து சாதி ஒழிஞ்சிரும் அப்படிலாம் இல்லை. அப்போது இந்த மாதிரியான உத்தரவுகளை, நீதிமன்ற உத்தரவுகளை அரசாங்கம் ஃபாலோ பண்ணிச்சுன்னா இதில் ஒரு பயம் இருக்கும். என்ன கொல்ல போகிறாங்க, நாங்கள் கல்யாணம் பண்ண என்ன கொல்ல போகிறாங்கன்னு புகார் கொடுத்து செத்தவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் பொறுப்பு ஏற்கணும்ல அரசு. இல்லை இது தீர்ப்பதுக்கு சரி, இது தொடர்ந்து இந்த மாதிரியே இருக்குது, எல்லாரும் கேட்குறான், என்ன தயம் பண்ணலாம் அப்படின்னாவது இது இது இதில் வந்து எதையாவது ஒன்றை போட்டு ஒரு ஆய்வு பண்ணி தயவு செய்து இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும்.